ஹலோ, எங்கடா இருக்க? யோ, கைங்கெல்லாம் நல்லா தானே இருக்குது, ஏன்னா வேலைக்கு போகலாம்ல?
தம்பி, நீ எனக்கு பிச்சை போட்டியா? இல்லை நான் தான் உங்ககிட்ட பிச்சை கேட்டேன்.
ஆ, பிச்சை எடுக்கிற?
ஒரு 40,000 ரூபாயில வேலை வாங்கி கொடுத்தேன் சனி ஞாயிறு லீவில். முடியுமா? முடியாதுல்ல.
ஓ,
பிச்சைக்காரனா அவ்வளோ கேவலம். ஒரு 10 ரூபா காசுக்கும் ஒரு சோத்துக்கும் நாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறோம் தெரியுமா? நீங்கள் எவ்வளோ கொடுமை இருக்கு தெரியுமா? கொஞ்ச நேரம் இருந்து பாரு, தெரியும்.
பார்த்தா சும்மா வர மாதிரி தெரியுதா? என் ஃப்ரெண்டு வேற வரணும், எங்க இருக்கிறான்னு தெரில.
இவ்வளோ பேசுறியே, ஒரு அரை ஹவர் இரு, நீ எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு பாரு.
சரியா, நிற்கிறேன்.
யா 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 யா
யா யா யா யா யா யா. ஆயா, நல்லா தான் காசுலாம் வருது.
கீஞ்சி போன 10 ரூபா, இதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் அவன் என்ன நினைச்சு போறான், ஏதோ நல்லது பண்ணிட்டேன்னு நினச்சின்னு போறான்.
இன்னைக்கு எல்லாமே நல்லதே நடக்கும்,
புரியுதா?
மக்களே, நம்ம பிளாக்ல என்ன பார்க்க போறோம்னா, நம்ம இந்த பிச்சைக்காரருக்கு ஹெல்ப் பண்றதை பத்தி தான் பார்க்க போறோம். முக்கியமா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக்கும் பண்றீங்க, கமெண்ட்ஸ் பண்ணிடுங்க. வாங்க பார்ப்போம்.
அங்க பாரு, ஒருத்தன் வரான், நம்ம கிட்ட தான் வரான். ஏதோ டீ வாங்கி தருவான் பாரு.
பார்க்கலாம் மக்களே, வாங்க. ஐயா, சாப்பிட்டீங்களா?
சாப்பிடல.
டீ சாப்பிடுறீங்களா? பிஸ்கெட்டு? இருங்க மக்கள், இருங்க மக்கள். கைஸ், பாத்தீங்களா ஒரு பிச்சைக்காரர் எவ்வளவு சந்தோஷப்பட்டாரு ஒரு டீக்காக. நீங்களும் உங்க ஏரியால பிச்சைக்காரருக்கு யாருனா இருந்தா டீ வாங்கி கொடுங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லது நடக்கும். ஓகேவா? பாய். முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை. ஹலோ கைஸ், நம்ம இன்னைக்கு சேலஞ்சில் என்ன பார்க்க போறோம்னா, தலையை சுத்தி மூக்கு தொடுறது எப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். அதுவும் நம்ம இந்த பாண்டி பஜார்லேயே பெரிய செலிபிரிட்டி அவர் தான். அவரை தாண்டி இப்படியும் போக முடியாது, அப்படியும் போக முடியாது. நம்ம அவர் கூட தான் இந்த சேலஞ்ச் விளையாட போறோம். வாங்க பார்க்கலாம். ஐயா, ஐயா, இது ஒரு சேலஞ்ச் ஐயா. இது ஒரு விளையாட்டு. இது விளையாட்டுல நீங்க தலையை சுத்தி மூக்க தொட்டீங்கன்னா இந்த 3 10 ரூபாய் உங்களுக்கு தான். விளையாடலாமா? வாங்க. நல்லா விளையாடுறீங்களே, நல்லா விளையாடுறதுனால இந்த 3 10 ரூபாய் உங்களுக்கு தான். வச்சுங்க.
ஹலோ மக்களே, இன்னைக்கு சேலஞ்சில் நம்ம பிச்சைக்காரர் அழகா கேம் விளையாடினாரு. அதுவும் தலையை சுத்தி மூக்கு தொட்டது சூப்பரா தொட்டாரு. அதுவும் 30 ரூபா அழகா எடுத்துட்டு போயிட்டாரு.
என்னய்யா வித்தெல்லாம் காட்டுற?
30 ரூபா கொடுத்துக்கிறான். 3 மில்லியன் ஃபாலோவர் வச்சுக்கிறான். நல்லா தான் சம்பாதிக்கிறான் பிச்சைக்கார பையன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மட்டும் நல்லா இருந்தா பத்தாது, மற்றவங்களும் நல்லா இருக்கும். அதனால பிச்சைக்காரருக்கு சாப்பாடு வாங்கி தர போறேன், வாங்க. ஐயா சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன்பா.
ஐயா ஒரு வீடியோ ஒன்று எடுத்துட்டு இருக்கோம், சரிங்களா? கொஞ்சம் சாப்பிடலன்னு சொல்லுங்க, சரிங்களா? சரிங்க. சாப்பிட்டீங்களா? இல்லை. ஐயா கொஞ்சம் பொறுமையா வாங்குங்க ஐயா. கொஞ்சம் வீடியோல அந்த அளவுக்கு பெருசா தெரியாது, சரிங்களா? பொறுமையா வாங்குங்க, பொறுமையா காட்டுங்க. ஐயா சாப்பிடுங்க ஐயா, கொஞ்சம் பொறுமையா சாப்பிடுங்க ஐயா. ஐயா ஏய் டைட் போடா, டைட். ஐயா கொஞ்சம் பொறுமையா சாப்பிடுங்க, பொறுமையா பொறுமையா. மச்சான் டைட் டைட் வா, டைட் அப்படியே போ, கிட்ட போ, க்ளோஸ் அப் போ அவர்கிட்ட. கை மட்டும் விட மாட்டி.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
நல்லா பண்றீங்கண்ணே. போதுமாப்பா? சரி தேங்க்ஸ்ண்ணே. ஓ ஐயா, ஓ கொடுமையா. அண்ணே அண்ணே பயப்படாதீங்கண்ணே. அண்ணே சாப்பிட்டீங்களாண்ணே?
இல்லைப்பா வேணாப்பா. இல்லை வேணாப்பா வேணாப்பா.
வாங்கண்ணே வாங்கண்ணே அண்ணே, வாங்கண்ணே.
ஐயோ வேணாப்பா வேணாப்பா.
வாங்க. இந்த சண்டை 2000 ரூபா, இது யாருக்கும் தெரியாது, நம்ம அவருக்கு தர போகிறோம். வாங்க. சூப்பராக இருக்கீங்கண்ணே. நல்லா இருப்பா, எங்க இருந்தாலும் நல்லா இருக்கும். பா ஏன்னா காசு மச்சான் இப்படி வா, க்ளோஸா க்ளோஸா, பர்ஸு டைட் வை, டைட் வை, வா, காசு தர போகிறேன்.
ரொம்ப நன்றிப்பா.
ஹாப்பி அண்ணே, சந்தோஷமாண்ணே நீங்கள், அது போதுண்ணே எனக்கு. வரண்ணே, போதுண்ணே. ஏ எல்லாம் ஓகே இல்லடா ஷார்ட்லாம்? அண்ணே அந்த காசை கொஞ்சம் காட்டுங்க.
என்னப்பா இது? தேங்க்ஸ்ண்ணா ரொம்ப. ஏய், ஷார்ட் ஓகே இல்லடா? எல்லாம் காசு வாங்கினதுலாம் எல்லாம் ஓகே இல்ல? எவ்வளோ கொடுமை பண்றானுங்க பாத்தியா? பிச்சைக்காரனா இருந்த என்ன பைத்தியக்காரனா ஆக்கி விட்டு போறானுங்க. எல்லாம் தலை விதியா. நான் பார்த்தேன், நாயா இவ்வளோ அநியாயம் பண்றானுங்க இவனுங்க. பிச்சைக்காரனை கூட விட்டு வைக்க மாட்டானுங்க. ஐயோப்பா அண்டவா.